இன்டர்நெட்டில் விக்கிபீடியா எனும் இணையதளம் புகழ் பெற்றது. பிரபலமானவர்கள் குறித்து விக்கிபீடியாவில் தகவல்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் Sasikala பற்றிய பக்கத்தில் ஜெயலலிதாவை கொலை செய்தது Sasikala தான் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு விஷயத்தை பற்றியோ பிரபலமானவர்கள் பற்றியோ மக்கள் தெரிந்து கொள்வதற்காக இயங்கும் வலைதளம்தான் விக்கிபீடியா. இதில் என்ன ஒரு சிக்கல் என்றால் யார் வேண்டுமானாலும் இதில் தகவல்களை பதிவு செய்ய முடியும். மேலும் யார் வேண்டுமானாலும் தகவல்களை எடிட் செய்யவும் முடியும். உதாரணத்திற்கு கூகுளின் சிஇஓவாக தமிழகத்தைச் சேர்ந்த சுந்தர் பிச்சை பதவியேற்ற போது அவரது பள்ளி தொடர்பான விவரங்களுக்காக அவரது விக்கிபீடியா பக்கம் சுமார் இருபது முறை எடிட் செய்யப்பட்டது. அதேபோல் தற்போது யாரோ சிலர் அதிமுக பொதுச் செயலாளர் Sasikala வின் பெயரில் ஒரு பக்கத்தை விக்கிபீடியாவில் தொடங்கி அதில் Sasikala தான் ஜெயலலிதாவை கொலை செய்தார் என்று எடிட் செய்துள்ளனர். பின்னர் அது கண்டுபிடிக்கப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டது. நேற்று மட்டும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை Sasikala வின் விக்கிபீடியா பக்கம் எடிட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் Sasikala தொடர்பான விக்கிபீடியா பக்கத்தின் ஸ்கிரீன்ஷாட்கள் இணையத்தில் பரவி வருகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.